காதல் என்பதை பொறுத்த அளவில் அது புனிதமானது. ஆனால் அந்த காதல் என்கிற அந்த சொல்லை எவ்வளவு அருவருப்பான அசிங்கமான சொல்லாக ஐரோப்பிய உலகம் மாற்றி இருக்கிறது என்று எண்ணி பாருங்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய காமம் என்கின்ற உணர்வு அது புனிதமான உணர்வு. அதை எப்படி அவன் பயன்படுத்துகிறான் என்பதை பொறுத்தது புனிதமானதா அல்லது அருவருப்பானதா என்பதை அல்லாஹ் முடிவு செய்கின்றான். காமம் என்பது உள்ளபடி அது புனிதமானது. ஏனென்றால் மனிதன் இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு அந்த மனிதனுடைய உள்ளத்தில் அல்லாஹ் வைத்தனுப்பிய உணர்வுதான் காம உணர்வு. ஆணென்றும் பெண்ணென்றும் இறைவன் ஏன் படைக்கின்றான்? இரண்டு இனங்களை ஏன் படைக்கின்றான்? ஒருவர் மீது ஒருவருக்கு அன்பு ஏற்படக்கூடிய அந்த நேசபாசத்தை இறைவன் ஏற்படுத்துகின்றான். வஜஅல பைனக்கும் மவத்தத்தம் வரஹ்மா, உங்களுக்கு இடையில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் அன்பை ஏற்படுத்தினேன் என்று சொல்லும் போது அதே இடத்தில் இறைவன் சொல்கிறான், மவத்தத் என்றால் அன்பு, love. நீங்கள் ஆங்கில மொழிபெயர்ப்பை எடுத்து பாருங்கள். சூரத்துர் ரூம் முப்பதாவது அத்தியாயம் இருபதாவது வசனத்திலிருந்து நீங்கள் படித்துக் கொண்டே வாருங்கள். முப்பதாவது பத்து பதினைந்து வசனத்தை நீங்கள் படியுங்கள். மவத்தத் என்றால் love, அன்பு. அதற்கடுத்து ஒரு வார்த்தை சொல்கிறான், மவத்தத்தம் வரஹ்மா. ரஹ்மத் என்று சொன்னால் மெர்சி. ரஹ்மத் என்ற வேர் சொல்லில் இருந்து வருவதுதான் ரஹீம், the most merciful என்று சொல்கிறோம் அல்லவா? ரஹ்மான் ரஹீம் என்பதற்கு சொல்கிறோம் அல்லவா? அதனுடைய வேர் சொல் ரஹ்மத் என்பதுதான். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் இறைவன் தனக்குரிய பண்பை கொடுத்திருப்பதாக சொல்கிறான். ரஹ்மத் என்பது இறைவனின் பண்பு. ரஹீம் ரஹ்மான் என்பவை ரஹ்மத் என்ற வேர் சொல்லிலிருந்து வருவது. அதை ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் ஏற்படுத்தியிருக்கிறேன் என்று சொல்கிறான். அப்படியானால் அந்த கருணையை, அந்த காதலை இறைவன் எவ்வளவு புனிதமாக மனித சமுதாயத்துக்கு அடையாளப்படுத்துகிறான் பாருங்கள். அந்த புனிதத்தின் வழியாகத்தான் மனித உலகம் உலகத்திலே தழைப்பதற்கு இறைவன் உள்ளத்துக்குள், மனித உள்ளத்துக்குள் காம உணர்வை ஏற்படுத்துகிறான். கோபம் அதை எப்படி ஒரு மனிதன் பயன்படுத்துகிறான் என்பதை பொறுத்து அது நல்லதா அல்லது தீயதா. அநீதிக்கு எதிராக ஒரு மனிதன் கோபப்படுகிறான் என்று சொன்னால் அது ஹலாலான வழியிலே ஒரு மனிதன் காமம் கொண்டு குழந்தை பெறுவதற்கு அவன் வித்திடுவது போன்றது. அது இறைவனிடத்திலே அவனுக்கு அன்பை பெற்றுத் தரக்கூடியது. ஆனால் நல்லவற்றுக்கு எதிராக ஒரு மனிதன் கோபப்பட்டால், மனைவி மக்களிடத்திலே சும்மா சும்மா கோபப்படுறது, பிள்ளைகளிடத்திலே கோபப்படுவது, இப்படி இருந்தால் அது அவனுக்கு தீமையை கொண்டு வந்து சேர்க்கிறது. எனவே குணங்கள் எல்லாம் வல்ல இறைவன் மனிதனுக்கு தந்திருக்கக்கூடிய குணங்கள் அவை புனிதமானவை. அதிலும் குறிப்பாக காமமும் கோபமும் ரொம்ப ரொம்ப புனிதமானவை. அதை பயன்படுத்துகிறது பொறுத்து.
அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் ஜிஹாதிய உணர்வை வைத்திருக்கிறான். ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய பாதையிலே தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறான் என்று சொன்னால் அதற்கு மூல புள்ளியாக இருப்பது எது? அந்த மனிதனுடைய உள்ளத்துக்குள் இருக்கக்கூடிய கோபம் என்கின்ற அந்த உணர்வு. அந்த கோபத்தை அவன் நெறிப்படுத்தி அநீதிக்கு எதிராக மட்டும் அந்த கோபத்தை அவன் செலவு செய்கிறான். அநீதிக்கு எதிராக அந்த கோபத்தை அவன் ஒருங்கிணைக்கிறான். எனவே இதன் வழியாக, இந்த கோபத்தின் வழியாக அவன் சொர்க்கத்துக்குரியவனாக தன்னை ஆக்கிக் கொள்கின்றான். அன்புக்குரியவர்களே, இதே போலத்தான் காதலையும் காமத்தையும் இஸ்லாம் பார்க்க சொல்லி இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் அற்பமான காதல் கதைகள் நிறைய கிடைத்திருக்கலாம், பத்திரிகைகளில் இன்றைக்கு கிடைக்கலாம், வீட்டு போனால் நாளைக்கு கிடைக்கலாம். தொலைக்காட்சிகளிலே இன்று மதியத்திலிருந்தே உங்களுக்கு அருவருப்பான காதல் கதைகள் செய்திகளாக கிடைக்க ஆரம்பித்து விடும். அவர்கள் அங்கே ஆட்டி கொண்டார்களாம், இவர்கள் இங்கே இப்படி இருந்தார்களாம் என்று. நான் உங்களுக்கு சொல்ல போவது ஒரு புனிதமான காதல் கதை. இன்றைய தினம், இன்றைக்கு காலை ஏழு மணிக்கு ஒரு அரபு இணைய பத்திரிகையில், அல் ஆலம் கனாத்துல் ஆலம் என்கின்ற அரபு இணைய பத்திரிகையில் இன்றைக்கு காலை ஏழு மணிக்கு பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு காதல் கதையை உங்களுக்கு நான் சொல்கிறேன். பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியின் காதல் கதை. அந்த பெண்ணின் பெயர் குஃப்ரான். இந்த பெண்ணின் பெயர் குஃப்ரான். அவர் இஸ்தான்புல்லிலே வசிக்கிறார். பலஸ்தீன் என்ற ஒரு ஜேர்னல், ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகையில் பணியாற்றி கொண்டிருந்தார். பணியாற்றி கொண்டிருக்கும் போது அவர் இஸ்ரேலிய அரசுக்கு எதிராக கட்டுரைகளை எழுதினார் என்பதற்காக வேண்டி அவரை கைது செய்கிறார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பது இந்த காலகட்டங்களில் கைது செய்கிறார்கள். இரண்டு மாதம் சிறையிலே அவர் இருக்கிறார். சிறையில் இருந்ததற்கு பிறகு அங்கே ஒரு கைதியை பற்றி அவர் கேள்விப்படுகிறார். அதற்கு முன்னரே அந்த கைதியை பற்றி அவர் படித்திருக்கின்றார். இவர் பல்கலைக்கழகத்தினுடைய மாணவியாக இருக்கக்கூடிய அந்நஜாஹ் என்ற ஒரு யூனிவர்சிட்டி, அந்நஜாஹ் யூனிவர்சிட்டியினுடைய ஸ்டூடெண்டாக இருக்கின்ற போது சக தோழிமார்களோடு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய கைதிகளினுடைய உடைமைகள், பொருட்கள், அதை எப்படி ஜெயிலில் வந்து வைத்திருக்கிறார்கள். இவர்கள் இங்கிருந்து போகக்கூடிய ஃபார்மல் ட்ரெஸ்ல உள்ள இருக்க முடியாது, வேறு ஆடை கொடுப்பார்கள். அவருடைய உடைமைகள், பேனா, பணம், காசு, அவர்கள் வைத்திருக்கக்கூடிய மணிப்பரிசு, இவைகளெல்லாம் எப்படி அவர்கள் பாதுகாக்கிறார்கள், இந்தந்த பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து ஒரு கண்காட்சி வைக்கப்பட்டு அந்த கண்காட்சியை பார்வையிடுவதற்காக போகக்கூடிய நேரத்தில் ஒரு கைதி எழுதியிருக்கக்கூடிய புத்தகம் ஒன்று அவருக்கு கிடைக்கிறது. அந்த புத்தகத்தை அவர் படித்து பார்க்கின்றார். அந்த கைதியினுடைய பெயர் ஹசன் சலாமா.
அவர் ஏன் கைது செய்யப்பட்டார் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் இவருடைய நண்பர் யஹ்யா ஐயாஷ் என்கின்ற ஒரு புகழ்மிக்க முஜாஹிது போராளி, அவர் ஹமாஸ் போரா போராளி இயக்கத்தை சார்ந்தவர். அவர் ஒரு மோதலிலே ஷஹீதாக்கப்படுகின்றார். இப்படி ஒரு உன்னதமான வழிகாட்டியை, ஒரு நல்ல நண்பனை இழந்து விட்டோமே என்பதற்காக இவர் அந்த போராளி குழுவில் இணைந்து ஒரு ஐந்து ஜியோனிஸ்டுகள், ஒரு பொதுமக்கள் அல்ல, யூத பயங்கரவாதிகள் ஒரு ஐந்து பேரை இவர் படுகொலை செய்கின்றார், கொலை செய்கின்றார். அந்த வழக்கில் இவர் கைது செய்யப்பட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டு சிறைச்சாலையிலே இவர் அடைக்கப்படுகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல மலமலன் ரயில் நடக்குது, சிறைச்சாலைக்கு அனுப்பிவிட்டார்கள். இவருக்கு இஸ்ரேலிய நீதிமன்றம் கொடுத்த தண்டனை என்னவென்றால் நாற்பத்தி எட்டு ஆயுள் தண்டனைகள். இவர் செய்த ஐந்து கொலைகளுக்காக இவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை நாற்பத்தி எட்டு ஆயுள் தண்டனை, அதாவது ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஐந்து வருடங்கள். இஸ்ரேலிய நீதிமன்றங்களுடைய நெறிமுறையின்படி ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஐந்து வருடங்கள் அவர் சிறைச்சாலையில் இருக்க வேண்டும் என்பது அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தீர்ப்பு. அந்த அவர் எழுதியிருக்கக்கூடிய புத்தகத்திலே அவர் படிக்கிறார். அவருடைய சொந்த கதை அது, அநேகமாக டைரியாக இருக்கக்கூடும். படித்த மாத்திரத்தில் இப்படியுமா ஒருவர் இருப்பார், இப்படியுமா கொடூரமாக தண்டனைகளை எல்லாம் கொடுப்பார்கள் என்று மனதுக்குள் அந்த குஃப்ரான் என்கிற பெண்மணிக்கு மனதுக்குள் ஒரு எண்ணம் ஓடுகிறது. இவர் சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டவுடன் இன்னொரு செல்லிலே அவர் இருக்கிறார் என்று அவர் கேள்விப்படுகின்றார். ஆக அவருக்கு பக்கத்திலேயே நாம் வந்து விட்டோமா? இரண்டு மாதம் என்னை சிறையிலே அடைத்தார்கள். அவருடைய அந்த பேட்டியில் அல் கனாத் என்கின்ற இதழுக்கு, அவர் மின் இதழுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவர் கொடுத்த பேட்டியை தான் இன்னைக்கு அப்லோட் பண்ணியிருக்காங்க. அங்கே நடந்த சித்திரவதைகளை எல்லாம் அவர் சொல்லுகிறார். நாம் அதற்குள் போக வேண்டியதில்லை. எப்படி இந்த விசாரணை மன்றத்தில் எப்படி சேர்ல உட்கார வைப்பார்கள், சேருடைய பின் கால் உயரமாக இருக்கும், முன்கால் ரெண்டும் உயரம் கம்மியா இருக்கும், இப்படி குப்புற விழுற மாதிரி தான் வச்சிருப்பாங்க. நாங்கள் விழுந்து விடக்கூடாது என்பதற்காக எங்கள் உடலை சேர்த்து கட்டி இருப்பார்கள் அந்த சேரோட. இதெல்லாம் சொல்லுகின்றார். அதிலே மிக மோசமான சித்திரவதை இந்த சேர்ல உட்கார்றது தான் என்பது. பிறகு அவர் பக்கத்து செல்லில் அடைக்கப்பட்டிருக்கிறார் என்று கேள்விப்பட்டு நண்பர் அப்படி வந்து சொன்ன நண்பர் மூலமாகவே இவர் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை ஏற்கனவே படித்திருப்பதனால், போராட்ட வரலாற்றை படித்திருப்பதனால் நான் உங்களை நேசிக்கிறேன் என்று இவர் சொல்லி அனுப்புகிறார். கண்ணுக்கு கண் பார்த்ததில்லை, ஒருவரை ஒருவர் பார்த்ததில்லை. அநேகமாக அந்த வரலாற்றில் அவர் புகைப்படத்தை வேண்டுமானால் பார்த்திருக்க கூடும். இன்றைக்கு அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் அந்த ப்ரொஃபைல் பிக்சர் வைக்கக்கூடிய இடத்துல ஒரு பாதி ஹசன் சலாமாவையும் ஒரு பாதி தன்னுடைய புகைப்படத்தையும் தான் வைத்திருக்கின்றார். உஃப்ரான், அது அரபு மொழியில இருக்கும், வாய்ப்பு இருந்தால் நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அவர் ஒரு கேலி புன்னகை ஒன்றை உதிர்த்து விட்டு, இதெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு பொம்பளை பிள்ளைங்க எடுக்கிற முடிவு தான், இதெல்லாம் நமக்கு சரி வராதுங்க, ஆயிரத்தி நூத்தி எழுபத்தஞ்சு வருஷம் ஒரு மனுஷன் எப்படி வாழ்றது, அதுக்கப்புறம் வெளியில வந்து எப்படி கல்யாணம் பண்றது, இவனுங்க எப்படி என்ன விடுவாங்க? அந்த அம்மா சொல்கிறது, அது அல்ல, நான் உங்களை விரும்புகிறேன், உங்களை திருமணம் முடிப்பேன், ஒரு மனைவியாக இருந்து உங்களுக்காக நான் உங்கள் விடுதலைக்காக வெளியில் இருந்து கொண்டு என்னால் போராட முடியும், நான் ஒரு பத்திரிகையாளர், எனக்கு இருக்கக்கூடிய கான்டாக்ட் அதெல்லாம் பயன்படுத்தி என்னால் போராட முடியும் என்று திருமணத்துக்கு சம்மதிக்கவே வைத்து விட்டார். சரி, திருமணத்தை எப்படி நடத்துவது? திருமணத்தை எப்படி நடத்துவது? அவர் தன்னுடைய நண்பர் ஒருவருக்கு, நாளையோ நாளை மறுநாளோ விடுதலை ஆகக்கூடிய நண்பர் ஒருவருக்கு அவர் வக்காலத்து கொடுக்கின்றார். இஸ்லாமிய திருமண முறையில் வக்காலத் என்ற ஒன்று இருக்கிறது. அதாவது பெண்ணுடைய தகப்பனார் தன்னுடைய மகளை நான் தான் உனக்கு நான் உனக்கு மணமுடித்து தருகிறேன் என்று சொல்ல வேண்டும். அவருக்கு சபை கூச்சம் இருக்கும், அந்த வார்த்தைகளை சரியாக சொல்ல முடியாது என்றால் ஹசரத்மார்கள்ட்ட சொல்லி, ஹசரத் நீங்களே பார்த்துக்கிடுங்க, எனக்கு எனக்கு திடீர்னு களிமா இடையில நின்னால் நின்று போயிடும் சொல்ற தகப்பன்மார்கள்லாம் இருக்கின்றார்கள். அந்த மாதிரி நீங்கள் சொல்லிக் கொடுங்கள் என்று எங்களிடம் சொல்வது இல்லையா? இதை இதுதான் வக்காலத், நான் வக்கீலாக இருந்து மணமுடித்து வைக்கிறேன். இதை போல மணமகன் தன்னுடைய உறவுக்காரர் அல்லது நண்பருக்கு என் சார்பில், அவரின் சார்பில் நான் இந்த திருமணத்தை ஒப்புக்கொள்கிறேன் என்று தன்னுடைய நண்பருக்கு வக்காலத்து கொடுக்கிறார். இருவரும் திருமணத்தை பதிவு செய்து கொள்கிறார்கள். பதிவு செய்ததற்கு பிறகு அவர் காத்திருக்கின்றார். இப்போது அவர் சொல்லுகின்றார், அந்த பேட்டியில் அந்த அவர் அந்த ஹசன் இஸ்லாம் சொல்லுகின்றார், எனக்கு உலகத்தில் இரண்டு ஆசைகள். நான் வெளியிலே வந்தவுடன் என் தாயின் மடியில் ஒரு ஐந்து நிமிடமாவது நான் படுக்க வேண்டும். என் தாயினுடைய மடியில் தலை வைத்து ஒரு ஐந்து நிமிடமாவது நான் என் தாயின் அரவணைப்பு கதகதப்பில் நான் இருக்க வேண்டும். அதன் பிறகு என்னுடைய மனைவி உஃப்ரானை நான் நெஞ்சார தழுவிக் கொள்ள வேண்டும். இந்த இரண்டு ஆசைகள் தான் எனக்கு உலகத்தில் இருக்கிறது என்று சொல்கின்றார். ஆனால் நடைபெற்ற இப்போது நடைபெற்ற தாக்குதலில் அவருடைய தாய் ஷஹீதாகிவிட்டார். அவருடைய வீடு தகர்க்கப்பட்டு விட்டது. வெளியிலே வருவதற்கான வாய்ப்புகள் நெருங்கி கொண்டிருப்பதாக அவர் ஒரு அனுமானத்தில் அவர் சொல்லி காட்டுகின்றார். இது மட்டுமல்ல, இதை போல பல பல குஃப்ரான்கள் பாலஸ்தீனத்தில் இருக்கிறார்கள். ஒன்று சொன்னால் உங்களுக்கு வியப்பாக கூட இருக்கலாம். குழந்தை பிறப்பதற்கு முன்னரே தகப்பன் ஜெயிலுக்கு போகிறார். இவ்வுலகத்தில் இந்த கதை எங்காவது நடக்குமா என்று யோசித்து பாருங்கள். காதல் என்றால் அது காதல், அன்பு என்றால் அது அன்பு. இங்கே சாலை ஓரங்களிலே பிணைந்து கொண்டு மிருகங்களைப் போல உலவிக் கொண்டிருக்கிறார்களே, அது அல்ல. குழந்தை பிறப்பதற்கு முன்பே தகப்பன் ஜெயிலுக்கு போகிறார். பிறகு அவர் ஆயுள் தண்டனை கைதியாக இருக்கிறார். பிறகு எப்படி குழந்தை பிறந்தது என்று நீங்கள் கேட்கலாம்.
அன்புக்குரியவர்களே, ஆணுடைய விந்தணுவை கடத்தி, கணவனுடைய விந்தணுவை கடத்தி கொண்டு வந்து இருக்கக்கூடிய மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸை பயன்படுத்தி குழந்தையை ஜனித்து வெளியிலே வருகிற போது நான் ஒரு முஜாஹிதை, உன் ரத்தத்தில் ஒரு முஜாஹிதை உருவாக்கி இருக்கிறேன் பார் என்று கணவனிடத்திலே காட்டுவதற்காக பல்லாயிரக்கணக்கான பெண்கள் காசாவிலே இருப்பதாக அந்த குஃப்ரான் என்கிற பெண்மணி சொல்கிறார். எனக்கு அந்த வாய்ப்பு கூட இல்லாமல் போய்விட்டது என்று அதற்கு தான் அவர் சொல்ல, அந்த செய்தியை சொல்றதே அதுக்கு தான். எனக்கு அந்த வாய்ப்பு கூட இல்லை, ஏனென்றால் அவரை வெளியிலேயே விடக்கூடாது என்று குறிவைத்து அவருக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஐந்து வருடம் தண்டனை கொடுக்க வேண்டும் என்றால் அது தண்டனையின் கொடூரம் அல்ல, கொடுத்தவனுடைய மனநிலை எப்படி இருக்கும். அதுக்கு தான் அந்த வருஷத்தை உங்களுக்கு சொல்லி காட்டுகிறேன். நாற்பத்தெட்டு ஆயுள் தண்டனை உலகத்தில் யாருக்காவது கொடுக்கப்பட்டிருக்குமா? அந்த கொடூர மனங்களுக்கு மத்தியில் இப்படி மெல்லிய பூங்காற்றை போன்ற சில காதல் கதைகள் இருக்கின்றன. அன்புக்குரியவர்களே, உலகத்துக்கு எல்லாவற்றிலும் முஸ்லிம்கள் எடுத்துக்காட்டாக இருப்பதை போல இது போன்ற காதல் கதைகளும் உலகத்துக்கு முஸ்லிம் சமுதாயம் சொல்லுகின்ற எடுத்துக்காட்டுகளாக இருக்க வேண்டும். இது எதற்காக நடந்தது? முகம் பார்த்து நடந்ததா? பதவிக்காக நடந்ததா? பவிசுக்காக நடந்ததா? இல்லை. அல்லாஹ்வின் மார்க்கத்தை நிலைநாட்ட அவர் ஒரு பங்கை தந்திருக்கின்றார். அவர் அந்த டைரியிலே அவர் எழுதிய வாசகம்தான் இந்த குஃப்ரான் என்கிற இந்த பெண்மணியின் உள்ளத்தை உலுக்கி இருக்கிறது. அவர் சொல்லுகின்றார், நான் அல்லாஹ்வுக்காக மேற்கொண்ட இந்த முயற்சியில் இந்த பூமிக்கு மேல் என் மீது யாராலும் கருணை காட்ட முடியாது, யாரின் கருணையும் எனக்கு எந்த விடுதலையும் பெற்று தந்து விடாது, என் தாயின் கருணையை தவிர, என் தாயின் துவாவை தவிர என்று சொல்கிறார். அந்த வரியில் அவர் உள்ளம் உலுங்கி போய், இல்லை இல்லை, உனக்காக பிரார்த்தனை செய்வதற்கு மட்டுமல்ல, உனக்காக உழைப்பதற்கும் இங்கே ஒரு உடல் இருக்கிறது, அந்த உடல் உனக்காக ஹலாலாக்கப்பட்டு விட்டது என்று அவர் அந்த பேட்டியிலே சொல்லி காட்டுகிறார். பேட்டியின் எந்த பகுதியிலும் நீங்கள் வேண்டுமானால் ஒரு இருபது இருபத்தைந்து நிமிடம் ஓடக்கூடிய பேட்டி, அது யூடியூப்ல கூட வருகிறது. பேட்டியினுடைய எந்த பகுதியிலும் அந்த உஃப்ரான் என்கிற பெண்மணி கண் கலங்கவே இல்லை. ஒரு எக்கால புன்னகை எடுத்து போடுகிறார், இடையில் கம்பீரமாக பேசுகிறார். இது நடந்துவிடும், எப்படி வெளியிலே வருவார், நாங்கள் சேர்ந்து வாழ்வோம். ஆனால் எனக்கு என்ன கவலை என்றால், அவருடைய தாயை கொண்டு போய் இந்த இருக்கிறார் உன்னுடைய தாய், முதலிலே அவரைத்தானே அவருடைய மடியில் தானே படுக்க வேண்டும் என்று நினைத்தாய், இதோ படுத்துக்கொள் என்னுடைய தாயை காட்டுவதற்கு தாய் இல்லாமல் போய்விட்டாரே, இந்த என் வீட்டுக்குள் இந்த சம்பவம் நடக்க வேண்டும் என்று நினைத்தார், அந்த வீடு இல்லாமல் போய்விட்டதே, அதுதான் எனக்குரிய கவலை. இப்போது இஸ்ரேல் அரசு என்னை காசாவுக்குள்ளும் வரக்கூடாது என்று சொல்லியிருக்கிறது, வெஸ்ட் பேங்க் ஏரியாவுக்குள்ளும் வரக்கூடாது என்று சொல்லியிருக்கிறது என்று சொல்லிவிட்டு இஸ்தான்புல்லில் இருந்து, துருக்கியிலிருந்து இந்த பேட்டியை அவர் வெளியிடுகின்றார்.
அன்புக்குரியவர்களே, இப்படி உலகத்துக்கு சொல்லப்பட வேண்டிய காதல் கதைகள் ஏராளம் இருக்கின்றன. பிப்ரவரி பதினாலு என்பது அதற்கான தினமாக, அதிலும் முஸ்லிம்கள் உலகத்துக்கு பாடத்தை போதிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த உலகம், இந்த உலகத்துக்கு நாம் சொல்லுகின்ற செய்தி. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இது போன்ற உண்மை காதலர்களை இந்த உலகத்திலேயே சேர்த்து வைத்து மறுமையிலும் அவர்களை ஒன்றாக இருக்க வைத்து அவருடைய அன்புக்கு காரணமாக பாத்திரமாக அல்லாஹ் இருக்க வேண்டும் என்று நாமும் துவா செய்வோம். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.